ரெண்டாவது சம்பவம் வந்துட்டு இந்த ஈரோட்ல நடந்த சம்பவம் வந்து பார்த்தோம் அப்படின்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்ப நடந்த சம்பவம்.
ம் ம்
ஸோ பெருசா பேசப்பட்டது, போலீசாரால் எதுவுமே பண்ண முடியல, பதினஞ்சு தனிப்படைகள் அமைக்கப்பட்ட ஒரு விஷயமா அந்த இடத்துல இருந்தது, எங்க தேடியும் கிடைக்கல அப்படிங்கிறது. மெயினா எவிடன்ஸ் இல்லாதது தான் இதுக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு.
ம் ம்
அதாவது எந்த ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லாததும் தென் எந்த ஒரு தடயங்கள் இல்லாததும் ரொம்ப பெருசா அங்க வந்து பார்க்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா முதற் கேஸ்ல இங்க பாத்தீங்கன்னா எட்டு சவரன் நகை கொள்ளடிக்கப்பட்டிருக்கு திருப்பூர்ல நடந்த சம்பவத்துல.
ம் ம்
இந்த ஈரோட்டில் நடந்த சம்பவத்துல வந்து பத்தே முக்கால் சவரன் நகை வந்து கொள்ளடிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இது எதை வச்சு வந்து கொள்ளை, இதற்காக நடத்தப்பட்ட கொலை தான் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க அப்படின்னா, அந்த சம்பவம் நடந்து போலீசார் அந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நகைகள் எல்லாமே பறிக்கப்பட்டிருந்தது அந்த இடத்துல.
ம்.
கழுத்துல, காதுல தாலி கொடி உட்பட கழுத்துல, காதுல, கையில எங்கேயுமே அவங்களுக்கு நகைகள் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இது நகை நகைகளுக்காக நிகழ்த்தப்பட்ட ஒரு கொலை தான் அப்படிங்கிற நோ நோ.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.